திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த திருத்தொண்டர் புராணம், எம்பெருமான் கூற்றுவ நாயனார் புராணம். திருச்சிற்றம்பலம். ஆர்கொண்ட வேர்கூற்றன் கலந்தை கோனடியேன் நாதன் திருவடியே முடியாக கவித்து நல்ல போதம் கருத்தில் பொறித்தமையாலது கை கொடுப்ப ஓதம் தழுவிய ஞாலமெல்லாம் ஒரு கோளின் வைத்தான் கோதை நெடுவேல் களப்பாளனாகிய கூற்றுவனே. உலகம் உய்ய நஞ்சு உண்டவர் தொண்டினில் உறுதிமெய் உணர்வெய்தி அழகில் தொண்டருக்கு அறிவளித்து அவர் திறம் அவனியின் மிசையாக்கும் மலர் பெரும் புகழ் புகலியில் வரும் கணநாதனார் கழல் வாழ்த்தி குலவு நீற்றுவல் கூற்றுவனார் திறம் கொள்கையில் மொழிகின்றாம். துன்னார் முளைகள் தோல்வலியால் வென்று சூழ படையார்தம் நல்நாமம்தம் திருநாவில் நாளும் நவிலும் நலமிக்கார் பன்னாளீசர் அடியார்தம் பாதம் பரவி பணிந்தேத்தி முன்னாகிய நல் திருத்தொண்டில் முயன்றார் களந்தை முதல்வனார். அருளின் வழியால் அரசொதுங்க அவனி எல்லாம் அடிபடுப்பார் பொருளின் முடிவும் காண்பரிய வகையால் பொலிவித்திகள் சிறக்க மருளும் களிறு பாய்புரவி மணித்தேர் படைஞர் முதல் மாற்றார் வெருளும் கருவி நான்கும் நிறை வீர செருக்கின் மேலானார். வென்றி வினையின் மீக்கூற வேந்தர் முனைகள் பலமுறுக்கி சென்று தும்பை துறை முடித்து செருவில் வாகை திறம் கெழுமி மன்றல் மாலை மிளைந்தவர்தம் வளநாடெல்லாம் கவர்ந்து முடி ஒன்றும் ஒழிய அரசர் திரு எல்லாம் உடையராயினார். மல்லல் ஞாலம் புறக்கின்றார் மணிமாமவுளி புனைவதற்கு தில்லை வாழந்தனர் தம்மை வேண்ட அவரும் செம்பியர்தம் தொல்லை நீடும் குலமுதலோர்க்கு அன்றி சூட்டோம் முடியென்று நல்காராகி சேரலந்தல் மலை நாடனைய நன்னுவார். உருமை உரிமை தில்லை வாழந்தணர்கள் தம் ஒரு குடியை பெருமை முடியை அருமை புரி காவல் பேணும் படியிருத்தி இருமை மரபும் தூயவர்தாம் சேரர் நாட்டில் எய்திய பின் வறுமையுறவால் மனம் தளர்ந்து மன்றுள் ஆடும் கழல் பணிவார். அற்றை நாளில் இரவின்கண் அடியேன் தனக்கு முடியாக பெற்ற பேறு மலர்பாதம் பெறவே வேண்டும் என பரவும் பற்று விடாது துயில்வோர்க்கு கனவில் பாத மலரளிக்க உற்ற கருளால் அவை தாங்கி உலகம் எல்லாம் தனிப்புரந்தார். அம்பொன் நீடும் அம்பலத்துள் ஆராகமுத திருநடம் செய் தம்பீரானார் புவியில் மகிழ் கோவில் எல்லாம் தனித்தனியே இம்பர் ஞாலம் களி கூற எய்தும் பெரும்பூசனை இயற்றி உம்பர் மகிழ அரசளித்தே உமையாள் கணவன் அடி சேர்ந்தார். காதல் பெருமை தொண்டினிலை கடல் சூழ் வையம் காத்தளித்து கோதங்ககல முயல் களந்தை கூற்ற நார்தம் கழல் வணங்கி நாத மறை தந்தளித்தாரை நடைநூல் மாவில் நவின்றேத்தும் போதம் அருவி பொய்யடிமை இல்லா புலவர் செயல் புகழ்வார். திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் கூற்றுவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.